Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வெண்பொங்கல் வித் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு ஸ்பூன் கடுகு, அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலரி விட்டுக்கோங்க. இது ஒரு முக்கால் பதத்துக்கு வதக்குனா போதும். அப்புறமா மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சு. அப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி கடையில் வாங்கின சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா ஏற்கனவே நான் பருப்பெல்லாம் வே ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுட்டேன். இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்துருக்கேன். இதோட அளவெல்லாம் நான் கேப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு மூடிக்கலாம். விசில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கோங்க. விசில் வர கேப்பில் நம்ம போய் வெண்பொங்கலுக்கு ரெடி பண்ணிடலாம் வாங்க. நான் இருபது நிமிஷம் போல் அரிசியையும் பாசிப்பருப்பையும் ஊற வச்சுருந்தேன். இதை கழுவி எடுத்தாச்சு. இப்போது தண்ணி சேர்த்துருக்கேன். மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அரிசியும் பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கு மூணு கப் தண்ணி அப்புறம் உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அதுக்கு அந்த கேப்பில் நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியவும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி ஒரு பதினஞ்சு பல் பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொரியவும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிச்சதை இதில் கொட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வெண்பொங்கல் நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு பார்த்திங்கன்னா தெரியும், வீடியோவில் பாருங்கள். அஞ்சு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் நெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா இப்போது வெண்பொங்கல் ரெடி. வாங்க நம்ம இப்போ போய் சாம்பார் பார்க்கலாம். இப்போது விசில் வந்ததுக்கப்புறமா நான் வேறு ஒரு பாத்திரத்தில் சாம்பாரை மாற்றிட்டேன். அதுக்கப்புறமா புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சுவையான சாம்பார் ரெடி. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெண்பொங்கல் சாம்பார் அண்ட் சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். Thank you.